கவனிங்க. அடுத்தது இன்னா அன்தர்னாகும், நிச்சயமாக நாம் எச்சரித்து விட்டோம். இன்னா நிச்சயமாக நாம், இன்னனா என்று இருக்கும், அதை தான் சுருக்கி இன்னா, நிச்சயமாக நாம், இன்ன பிளஸ் நா, இன்னனா, அதை சுருக்கமா இன்னா என்று சொல்லப்படும். நிச்சயமாக நாம் அன்தர்னா எச்சரித்து விட்டோம், அன்தர்னா எச்சரித்து விட்டோம், கும் உங்களை, அஸாபன் தண்டனையை பற்றி, வேதனையை பற்றி. அது எத்தகைய வேதனை? கரீபன் மிக சமீபமாக நிகழக்கூடிய வேதனையை பற்றி. ஆக மறுமை என்பது ரொம்ப அருகாமையில் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா எப்படி சொல்கிறான்? இன்னஹும் யரவுனஹு பஈதா வ நராஹு கரீபா. மறுமையை இவர்கள் தூரமாக பார்க்கிறார்கள், நாமும் மறுமையை மிக சமீபமாக பார்க்கிறோம். அத்தா அம்ருல்லாஹி ஃபலா தஸ்தஅஜிலு, அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துவிட்டது, நீங்கள் ஏன் அவசரப்படுகிறீர்கள் அதை? மேலும் அல்லாஹ் சொல்கிறான், இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதூன். மக்களுடைய விசாரணை மிக சமீபமாக வந்துவிட்டது, ஆனால் மக்களோ அலட்சியத்திலே மூழ்கி அல்லாஹ்வுடைய சட்டதிட்டங்களை, அல்லாஹ்வுடைய வசனங்களை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மறுமை என்பது மிக சமீபமாக இருக்கிறது. அது குறித்து அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறான். ஆக மறுமை என்றால் என்ன? ரெண்டு விதமான மறுமை இருக்கிறது. ஒரு மறுமை என்ன? நம்முடைய மரணம் வந்துவிட்டால் நமக்கு ஒரு சிறு மறுமை ஏற்பட்டு விடுகிறது. அதற்கு பிறகு இந்த உலகமெல்லாம் அழிக்கப்பட்டு கியாமத்து நாள் ஏற்படுத்தப்படும் போது அது பெரிய மறுமை நிகழ்கிறது. இதைத்தான் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய மரணம் ஒரு மறுமையாக இருக்கிறது. இன்னா அன்தர்னாக்கும் அதாபன் கரீபன். ஆகவே பாவிகள் தங்களுடைய மரணத்திலிருந்தே மறுமையினுடைய தண்டனையை அவர்கள் சுவைக்க ஆரம்பித்து விடுவார்கள். அது குறித்து அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். நிச்சயமாக நாம் உங்களை எச்சரிக்கிறோம் மிக சமீபமான தண்டனையை பற்றி. மரணம் என்பது யாருக்கு எப்போது நிகழும் என்று தெரியாது. இந்த வகுப்பை முடிப்பதற்கு முன்னாடியும் பல பேருக்கு நிகழ்ந்துடலாம். நம்ம பேசிக் கொண்டிருக்கும் போது உலகத்தில் எத்தனை பேர் இறக்கிறார்களோ, எத்தனை மரணங்கள் நிகழ்கின்றனவோ, எத்தனை பூகம்பங்கள், எத்தனை புயல், வெள்ளம், காற்று, விமானங்களுடைய பாதிப்பு, கப்பல்கள் மூழ்குவது, அது போன்ற வாகனங்கள் விபத்துக்குள்ளாகுவது, இப்படி இந்த உலகத்திலே மரணம் யாருக்கு எப்போது வரும் என்று தெரியாது. குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும். எந்த மரணத்தை பார்த்து நீங்கள் விரண்டு ஓடுகிறீர்களோ, பயந்து ஓடுகிறீர்களோ, அந்த மரணத்தை பார்த்து நீங்கள் ஓட முடியாது. நீங்கள் மரணத்தை ஆசைப்பட்டு தேடிக்கொள்ளவும் வேண்டாம். அந்த மரணம் உங்களை சந்திக்க உங்களது இடத்திற்கு வரும் என்று அல்லாஹ் சொல்கிறான். நீ வீட்டில் இருந்தால் வீட்டுக்கு வரும், நீ காட்டுல இருந்தா காட்டுக்கு வரும், நீ கடல்ல இருந்தா கடலுக்கு வரும், நீ ஆகாயத்தில் இருந்தா ஆகாயத்தில் வரும், நீ மஸ்ஜிதுல இருந்தா மஸ்ஜிதுக்கு வரும், நீ கடையில இருந்தா கடைக்கு வரும். மௌத்து உன்னை தேடிக்கொண்டே இருக்கிறது, அது உன்னை அடைந்து கொள்ளும், உன்னை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
புரியுதுங்களா? நம்ம ஒரு இடத்துக்கு போறதுக்கு முன்னாடியே நம்ம ரிஸ்க் அங்க போயிடும். நம்முடைய மௌத்து நம்முடைய பிடரியோடு நம்மோட சேர்ந்து பயணம் செய்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னா அன்தர்னாக்கும் அதாபன் கரீபன். சரிங்களா? இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், இன்னா ஹஸ்ஸர்னாக்கும் அய்யுஹன் நாஸ், மக்களே உங்களுக்கு நாம் எச்சரிக்கை செய்கிறோம், உங்களை உஷார்படுத்துகிறோம். அதாபன், ஒரு வேதனையை பற்றி. அந்த வேதனை எத்தகையது? கது தனா மின்கும் வ கருப, உங்களுக்கு மிக சமீபமாக மிக அருகாமையிலே வந்துவிட்டது. அது எப்போது? வதாலிக, அது எப்போது வரும் உங்களுக்கு, எப்போது நிகழும்? யௌம யன்துருல் மர்உ மா கத்தமத் யதாஹு, அந்த நாளில் மனிதன் பார்ப்பானே. இந்த இடத்துல மனிதன் என்றால் மர்உ மனிதன் யார்? அல் முஃமின், நம்பிக்கை கொண்ட மனிதன் யார்? மறுமையை நம்பிக்கை கொண்ட, ஆகிரத்தை அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட மூமின் அவன் பார்த்து கொள்வான். மா கத்தமத் யதாஹு, அவனுடைய இரு கரங்களும் அவனுக்கு எதை முற்படுத்தியதோ. இந்த இடத்துல கரங்கள் என்று சொல்லப்பட்டு அவனுடைய முழு உடலும் நாடப்பட்டிருக்கிறது. ஆக நாம் இந்த உலகத்தில் என்ன செய்தோமோ, சொல்கிறார்கள் இமாம் தபரி, மின் ஹைரின் இக்தஸபஹு ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் அவன் செய்த எல்லா நன்மைகளையும் அவன் அங்கே பார்த்துக் கொள்வான். அவ் ஷர்ரின் சலஃபஹு, அல்லது அவன் என்ன தீமைகளை செய்தானோ அதையும் பார்த்துக் கொள்வான். ஃபயர்ஜு ஸவாபல்லாஹி அலா ஸாலிஹி அஅமாலிஹி, அல்லாஹ்வுடைய கூலியை அவன் ஆதரவு வைப்பான் தன்னுடைய நல்ல அமல்களுக்காக. வயகாஃபு இகாபஹு அலா சய்யிஹா, தன்னுடைய குற்ற செயல்களுக்காக அல்லாஹ்வுடைய தண்டனையை பயப்படுவான். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வசனத்திற்கு ஒரு விளக்கம் சொல்லும்போது தங்களுடைய உரையிலே சொன்னார்கள், அல் மர்உல் முஃமின் யஹ்தரு ஸகீரத வ யகாஃபுல் கபீரா. நம்பிக்கை கொண்ட மூமினான மனிதன் எப்படி இருப்பான் என்றால், சிறுபாவங்களை கூட அவன் கவனமாக விட்டு விலகி இருப்பான், உஷாரா இருப்பான், யஹ்தர் பயந்தவனாக இருப்பான். வ யகாஃபுல் கபீரா, பெரும்பாவங்களை குறித்து மிகுந்த பயத்தோடு இருப்பான். அப்ப அவங்க தான் நல்லவங்க, புரியுதுங்களா? பாவங்களை செய்து கொண்டே அல்லாஹ் கரீம், அல்லாஹ் மன்னிப்பான் என்று திமிரு பேசக்கூடியவர்கள் அல்ல. அப்ப இந்த வசனத்தில் அல் மர்உ என்று யாரை சொல்லப்படுகிறது? மூமினானவர்களை சொல்லப்படுகிறது. அப்ப மூமின்களுக்கு அந்த மறுமையில அமல்கள் எல்லாம் அவர்களுக்கு கணக்கிடப்பட்டு சொர்க்கம் கொடுக்கப்படும் பொழுது, அது போன்று பாவிகளும் அந்த நேரத்திலே பார்த்து கொண்டிருப்பார்கள் தங்களுடைய கெட்ட முடிவை. மூமின்களுக்கு சொர்க்கம் கொடுக்கப்பட்ட சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். வஉஸ்லிஃபத்தில் ஜன்னத்துலில் முத்தகீன், இறையச்சம் உள்ளவர்களுக்கு சொர்க்கம் சமீபமாக்கப்பட்டு அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு அனுமதி அளிக்கப்படுவார்கள். அந்த மாதிரி நேரத்தில் காஃபிருக்கு ஒரு நிகழ்வு அல்லாஹ் தஆலா காட்டி கொடுப்பான் அந்த மஹ்ஷர் மைதானத்தில். அந்த காஃபிர் என்ன சொல்வான் அந்த நேரத்தில்? வயகூலுல் காஃபிரு, புரியுதுங்களா?
காஃபிர் சொல்லுவான், யா லைத்தனி குன்து துராபா. யா என்பது அழைப்புக்காக உள்ள எழுத்து. லைத்தனி குந்து, நான் ஆகியிருக்க வேண்டுமே. லைத்தனி என்பது ஆசைப்படுறான், வேண்டுமே, குந்து நான் ஆகியிருக்க, நான் ஆகியிருக்க வேண்டுமே, நான் மாறி இருக்க வேண்டுமே, துராபன் மண்ணாக. அப்ப காஃபிர் என்ன செய்வான்? தன்னுடைய தண்டனையையும் தன்னுடைய நரகத்தினுடைய அந்த இருப்பிடத்தையும் பார்த்தபோது அவன் மரணத்தை ஆசைப்படுவான். இமாம் தபரி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், யக்கூலுல் காஃபிரு யௌமைதின் தமன்னியன் லிமா யல்கா மின் அதாபில்லாஹி அல்லதி அஅத்தஹு லிஅஸ்ஹாபிஹில் காஃபிரீன் யா லைத்தனி குன்து துராபா கல் பஹாயிம் அல்லதி ஜுஇலத் துராபா. அதாவது தனக்கும் தன்னை போன்ற காஃபிர்களுக்கும், மறுமையை நம்பாத காஃபிர்களுக்கும், அல்லாஹுடைய தண்டனையை நிராகரித்த காஃபிர்களுக்கும் அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த தண்டனையை காணும்போது, பார்க்கும்போது, அந்த தண்டனையை சந்திக்கும் போது அவன் ஆசைப்படுவான். என்ன ஆசைப்படுவான்? நான் மண்ணாகி இருக்க வேண்டுமே. ஏன்? இந்த மிருகங்கள், கால்நடைகள் இருக்கின்றன அல்லவா, இந்த கால்நடைகள் எல்லாம் மண்ணாக ஆக்கப்பட்டுவிடும். இந்த கால்நடைகளைப் போல நானும் மண்ணாக மாறிவிட வேண்டுமே என்று அவன் ஆசைப்படுவான். இது குறித்து அப்துல்லாஹ் இப்னு அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை இமாம் தபரி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள். இதா கான யௌமுல் கியாமா, மறுமையுடைய நாள் நிகழ்ந்து விடுமையானால், முத்தல் அதீம், இந்த பூமி இருக்கிறதே, பூமி அப்படியே விரிக்கப்படும். வஹுஷிரத் தவாபு வல் பஹாயிமு வல் வஹ்ஷு, கால்நடைகள், மற்ற உயிரினங்கள், அதுபோன்று காட்டு மிருகங்கள் இவையெல்லாம் ஒன்று சேர்க்கப்படும். சும்ம யஹ்சுலுல் கிசாசு பைனத் தவாப், கால்நடைகளுக்கு மத்தியிலே பழிக்கு பழி வாங்கப்படும். யுக்தஸ்ஸு லிஷாத்தில் ஜம்மா மினஷாத்தில் கர்னா நதஹத்ஹா, கொம்புள்ள ஆடு கொம்பில்லாத ஆட்டை முட்டி இருக்குமேனால் அந்த முட்டப்பட்ட ஆட்டுக்காக வேண்டி பழி வாங்கப்படும். ஃபைதா ஃபுரிக மினல் கிசாசி பைனத் தவாபி, அல்லது ஃபைதா ஃபரக மினல் கிசாசி பைனத் தவாபி, இந்த கால்நடைகளுக்கு மத்தியிலே பழிவாங்குதல் முடிந்து விடுமையானால் கால லஹா, அல்லாஹு தஆலா அந்த கால்நடைகளை பார்த்து, அந்த மிருகங்களை பார்த்து சொல்வான், கூனி துராபன், நீங்கள் எல்லாம் மண்ணாக மாறிவிடுங்கள். கால ஃபைந்த தாலிக யகூலுல் காஃபிரு, இதை பார்த்துவிட்டு அந்த நேரத்திலே காஃபிர் சொல்வான், யா லைத்தனி குன்து துராபா, நானும் மண்ணாக ஆகிவிட வேண்டுமே, மண்ணாக மாறிவிட வேண்டுமே என்று அவன் ஒரு ஆசை வைப்பான். ஆனால் அந்த ஆசை அவனுக்கு நிறைவேறாது.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற மற்றும் ஒரு ஹதீஸை இமாம் தபரி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள். இன்னல்லாஹ தஆலா யஹ்ஷுருல் ஹல்க குல்லஹும், அல்லாஹு தஆலா எல்லா படைப்புகளையும் நாளை மறுமையிலே ஒன்று திரட்டுவான். குல்ல தாபத்தின் வ தாயிரின் வ இன்சானின், எல்லா கால்நடைகளையும் எல்லா உயிரினங்களையும் எல்லா பறவைகளையும் எல்லா மனிதர்களையும். யகூலு லில் பஹாயிமி வத்தைரி, கால்நடைகள் மிருகங்கள் பறவைகளை பார்த்து அல்லாஹ் சொல்லிவிடுவான், கூனு துராபா, நீங்கள் எல்லாம் மண்ணாக மாறிவிடுங்கள் என்று. ஃபஇந்த ذلك யகூலுல் காஃபிர், அந்த நேரத்திலே இறை மறுப்பாளன் சொல்லுவான், யா லைதனி குன்து துராபா, நானும் மண்ணாக ஆகிவிட வேண்டுமே என்று. அதுபோன்று மற்றும் ஒரு ஹதீஸிலே வருகிறது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யக்தில்லாஹு பைன ஹல்கிஹி, அல்லாஹு தஆலா தன்னுடைய படைப்புகளுக்கு மத்தியிலே தீர்ப்பளிப்பான். அல் ஜின்னி வல் இன்சி வல் பஹாயிம், ஜின்கள் மனிதர்கள் கால்நடைகள் என்று. வ இன்னஹு லயகீது யௌமஇதின் அல் ஜம்மாஅ மினல் கர்னாயி, அதாவது கொம்பில்லாத ஆட்டுக்காக வேண்டி கொம்புள்ள ஆட்டிடமிருந்து அல்லாஹு தஆலா பழி வாங்கி கொடுப்பான். ஹத்தா இதா லம் யப்க தபிஅத்துன் இன்த வாஹிதத்தின் லிஉக்ரா, யாருக்கும் யாரிடத்திலும் எந்த குற்றமும் இல்லாமல் ஆகும்போது எல்லாம் தன் மீது இழைக்கப்பட்ட குற்றத்துக்குண்டான அந்த பகரத்தை அவர்கள் வாங்கி கொண்டு விட்டார்கள் என்று உறுதியாகி விடும்போது, கால் அல்லாஹு கூனு துராபா, அல்லாஹு தஆலா தனது மற்ற படைப்புகளை பார்த்து சொல்வான், நீங்கள் எல்லாம் மண்ணாக ஆகிவிடுங்கள் என்று. ஃபஇந்த தாலிக யகூலுல் காஃபிர், அதை பார்த்துவிட்டு காஃபிர் சொல்வான், யா லைத்தனி குன்து துராபா, நான் மண்ணாக மாறிவிட வேண்டுமே என்று. சரிங்களா? இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்களுடைய மற்றும் ஒரு விளக்கத்தை இந்த இடத்திலே பதிவு செய்கிறார்கள். அதாவது வஹுவல் ஹாலிகுல் முஃப்ரித்துல் ஆஜிஸ், அந்த காஃபிர் எத்தகையவன்? அவன் அழிந்து போகக்கூடியவன், அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களிலே எல்லை மீறியவன், அமல்கள் செய்யாமல் இந்த உலகத்தில் சோம்பேறியாக இருந்தவன். வமா யம்னஉஹு அன் யகூல ذلك وقد راج عليه عورات أمله وقد استقبل الرحمن وهو عليه غضبان فتمنى الموت يومئذ ولم يكن في الدنيا شيء أكره عنده من الموت. கவனிங்க, இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், அந்த காஃபிர் அவனை பற்றி சொல்லும்போது அவன் யார்? இந்த உலகத்திலே அழிந்து நாசமானவன். எதுல? ஆசாபாசங்களில், சிற்றின்பங்களிலே, பாவங்களிலே மூழ்கி நாசமானவன். அதாவது உலகத்தை பொறுத்த வரைக்கும் அவன் பெரிய வாழ்க்கை வாழக்கூடியவன் என்று மக்கள் சொல்வார்கள். லைஃபை என்ஜாய் பண்றாருங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்காருங்க, அவருக்கு என்னங்க கவலை இருக்கு, அந்த மாதிரி சொல்லப்படக்கூடியவர்கள். ஆனால் அவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வையிலே எப்படி? அல் ஹாலி, அழிந்து நாசமாக போகக்கூடியவன். அல் முஃப்ரித், அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளை எல்லாம் வீணடித்து பாவங்களை செய்தவன். அல் ஆஜிஸ், கட்டளைகள் அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்கள் வரும்போது அதை பின்பற்றாமல் இருந்து சோம்பேறியாக இருந்தவன், தன்னை பலவீனனாக கருதி கொண்டவன். இப்படிலாம் நம்மளால அமல் செய்ய முடியுமா, இதெல்லாம் நமக்கு முடியுமா என்று மார்க்கத்தை விட்டவன்.
அப்ப இந்த நேரத்துல கவனிங்க நல்லா, இவன் என்னென்ன அமல்களை மறைத்திருந்தானோ இந்த எல்லாம் அங்கே வெளிப்பட்டு விடும். யௌம துபுல சராயிர், ரகசியங்களே வெளிப்படுத்தப்பட்டு விடும் போது இவன் செஞ்ச அமல்கள் எப்படி வெளிவராம இருக்கும்? எல்லாம் வெளியே வந்துடும். ரஹ்மானை முன்னோக்கி நின்று கொண்டிருப்பான். அந்த ரஹ்மானை இவன் மீது கோபம் உள்ளவனாக இருப்பான். அந்த நேரத்தில் இவன் மரணத்தை ஆசைப்படுவான். நல்ல கவனிங்க, இமாம் கத்தாதா சொல்கிறார்கள், உலகத்துல அவனுக்கு மிக வெறுப்பான ஒன்று என்று இருக்குமேனால் அது மரணமாகத்தான் இருக்கும். ஆனா அந்த மரணத்தை மறுமையிலே அவன் ஆசைப்படுவான். இந்த உலகத்துல மரணத்தை ஆசைப்பட்டிருக்கணும். மரணத்தை ஆசைப்பட்டிருந்தால் அவன் சொர்க்கத்திற்கான அமல்களை செய்திருப்பான். உலகத்துல மரணத்தை வெறுத்தான், உலக மயக்கத்திலே மூழ்கினான். மறுமையில மரணத்தை ஆசைப்படுவான், ஆனால் அங்கே மரணமே வராது. உலகத்துல மரணத்தை வெறுப்பான், ஆனால் கண்டிப்பாக மரணம் வந்தே தீரும். அல்லாஹ் அக்பர். மேலும் இமாம் அபு ஜனாத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இதா குதிய பைனன் நாஸ் வ உமிர பி அஹ்லின் நார் இலன் நார் கீல லிமுஃமினில் ஜன்னதி வ லிசாயிரில் உமமி சிவா வலதி ஆதம ஊது துராபா فإذا نظر الكفار إليهم قد عادوا ترابا قال الكافر يا ليتني كنت ترابا. கவனிங்க, இமாம் அபு ஜனாத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா ஜின்கள்ல உள்ள மூமின்களுக்கும் அதே போல மற்ற எல்லா மக்களுக்கும் மனிதர்களை தவிர அவர்களுக்கெல்லாம் சொல்வான், ஊது துராபன், நீங்கள் மண்ணாக ஆகிவிடுங்கள் என்று. சரிங்களா? அப்ப காஃபிர்கள் அவர்களை பார்ப்பார்களே, ஆனால் மண்ணாக மாறிவிட்டதை அந்த நேரத்தில் காஃபிர் கவலைப்படுவான், நானும் மண்ணாக ஆகிவிட வேண்டுமே என்று. இப்ப இந்த இடத்துல ஒரு சின்ன நம்ம கவனிக்கணும். அதாவது அறிஞர் அபு ஜனாத் அப்துல்லாஹ் இப்னு தக்வான் ரஹிமஹுல்லா அவங்க ஒரு பெரிய அறிஞர் தான். ஆனா அவங்களுடைய இந்த கூற்றுல ஒரு சின்ன சந்தேகம் எப்படி நமக்கு வருதுன்னு சொன்னால், சொர்க்கத்துல வந்து அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி மூமின்கள், அதாவது மனிதர்களில் உள்ள மூமின்களுக்கு சொர்க்கத்தை வச்சிருக்கிறானோ அதே போல ஜின்கள்ல உள்ள மூமின்களுக்கு சொர்க்கம் இருக்கு. சரிங்களா? வலிமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான் ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிகுமா துகதிபான். ஜின்கள் மண்ணாக ஆக்கப்படுவார்கள், அதாவது மூமினான ஜின்கள் மண்ணோடு மண்ணாக ஆக்கப்படுவார்கள் என்று நமக்கு ஹதீசுகள்ல கிடைக்கல. அதனால இதனுடைய இந்த கூற்று வந்து நம்ம வந்து பொதுமக்களுக்கு நம்ம சொல்லக்கூடாது. ஒரு அறிஞருடைய கூற்று இப்படி இருக்கு என்பதாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். அடுத்து மேலும் சுஃபியான் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது எல்லாருமே வந்து மிருகங்களை தான் சொல்றாங்க, இவங்க ஒருத்தங்க மட்டும்தான் ஜின்கள்ல உள்ள மூமின்கள் என்பதாகவும் சொல்கிறார்கள். அன் சுஃபியான் ஃபீ கௌலிஹி வ யகூலுல் காஃபிரு யா லைத்தனி குன்து துராபா قال إذا قيل للبهائم كونوا ترابا قال الكافر يا ليتني كنت ترابا. அல்லாஹ் தஆலா மிருகங்களை பார்த்து நீங்கள் மண்ணாக மாறிவிடுங்கள் என்று சொல்லும்போது காஃபிர் சொல்லுவான், நானும் மண்ணாக ஆகிவிட வேண்டுமே என்று.
அப்ப அதே போல சூரத்துல் ஜின்னுல சொல்லப்படக்கூடிய வசனங்கள், அதே போல அஹ்காஃபுல கடைசியில சொல்லப்படக்கூடிய வசனங்கள்ல மூமினான ஜின்களுக்கும் சொர்க்கம் உண்டு என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஹதீசுகள்ல, சஹீஹான ஹதீசுகள்ல இவ்வாறு கிடையாது என்ற காரணத்தினால நம்ம இந்த கருத்தை வந்து அதாவது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த தரத்துல வைக்க முடியாது. ஹதீஸை ஒட்டி வந்திருக்கக்கூடிய மற்ற அதாவது தாபிஈன்களுடைய கருத்து தான் இந்த இடத்துல நம்ம சொல்ல அதாவது சொல்வதற்கு உறுதியான ஒரு கூற்றாக இருக்கிறது. அப்ப நாளை மறுமையினுடைய காட்சி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டான். இப்ப நம்ம மறுமையில நிக்கிற மாதிரி எப்படி யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து ஸஃப்பா லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹு ரஹ்மானு வ கால ஸவாபா ஸாலிகல் யௌமுல் ஹக். அல்லாஹ் சொல்றான், அந்த நாள் உங்களுக்கு இப்ப வர்ணிக்கப்பட்டுச்சு. இப்படித்தான் மறுமை நிகழும், மறுமை நிகழும்போது என்ன நடக்கும், மறுமை நிகழ்ந்துட்டா நரகம் இப்படி இருக்கும், சொர்க்கம் இப்படி இருக்கும், இதெல்லாம் உங்களுக்கு சொல்லப்பட்டு விட்டது. அப்ப உமன் அஸ்தகு மினல்லாஹி கீலா, அல்லாஹுவை விட உண்மை சொல்லக்கூடியவன் யார் இருக்க முடியும்? அந்த அல்லாஹு தஆலா நமக்கு விவரித்து விட்டானே, அந்த நாளை விட உண்மையான நாள் எந்த ஒரு நாள் இருக்க முடியும்? ஆகவே நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்படி நாம் நம்பிக்கை கொள்வது உறுதியாக இருக்குமேனால் அல்லாஹ் சொல்றான், ஃபமன் ஷாஅ இத்தகத இலா ரப்பிஹி மஆபா. திரும்பவும் அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறான். இவ்வளவு சொன்னதுக்கு பிறகு மீண்டும் எச்சரிக்கை செய்கிறான். நாம் சமீபமான ஒரு தண்டனையை உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறோம். அந்த தண்டனை எப்போது நிகழும்? மனிதன் தான் செய்யக்கூடிய அமல்களை காணும்போது, அதாவது மூமின் தன்னுடைய அமல்களுக்குரிய கூலிகளை பார்த்துக் கொள்வான். அந்த நேரத்திலே காஃபிர் சொல்லுவான், நான் மண்ணோடு மண்ணாக ஆகிவிட வேண்டுமே என்று.